அனைவருக்கும் வணக்கம். இல்லை, நிறைய பேர் ரிவ்யூ பேஷண்ட்ஸ் இருப்பீங்க, நியூ வந்திருக்கீங்க. இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தி. ஃபஸ்ட்டு இப்போ நம்ம சாமி கும்பிட்டுட்டோம். பட் விநாயகர் சதுர்த்தி நம்ம எதுக்கு கொண்டாடுறோம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியுமா அப்படின்னா தெரியுமா? எல்லாருக்குமே தெரியுமா விநாயகர் சதுர்த்தி நம்ம ஏன் கொண்டாடுறோம்? விநாயகரை வந்து முழு முதற் கடவுள். எந்த வேலை செய்யணுன்னாலும் பிள்ளையார் சுழி போட்டு தொடங்குவாங்க. அப்போ எல்லாமே அது எதனால அப்படின்ற விளக்கம் தெரியுமா? தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். இல்லைன்னா இன்றைக்கி வந்து ரெண்டு பேர் உங்களுக்கு எதனால விநாயகர் சதுர்த்தி நம்ம வந்து கொண்டாடுறோம், எப்படி உருவான கதைன்னு ஒன்று இருக்குல்ல, விநாயகர் உருவான கதைன்னு இருக்குது. ஏன்னா மனித உருவத்தில் யானையோட தலை, நம்மளோட தீங்குகள்லாம் போயிட்டு நம்ம எப்படி வந்து ப்ராக்ரஸ் ஆகலாம் அப்படின்றதுக்கு ஒரு பார்வை தான் இந்த விநாயகர் சதுர்த்தி. அப்படி தான் நம்ம வந்து இப்போ இந்த கலியுகத்தில் எடுத்துக்க முடியும். ஏன்னா இப்போ இவ்வளோ நேரம் பேசின விஷயங்கள்லாம் நம்ம கண் கூட பார்க்க முடியாத விஷயங்கள். ஆனால் லைஃப்பில் எல்லா விஷயத்தையும் நம்ம 5 சென்சஸ் வழியாக கேதர் பண்ணிட முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100% கிடையாது. இந்த 5 சென்சஸால் கிரகிக்க முடியாத சில விஷயங்கள் இந்த உலகத்தில் இருக்க தான் செய்யுது. அதை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தங்களுக்கும் சில பேர் கேள்வி உங்களுக்குள்ளேயே கேட்டிருக்கலாம், நான் ஏன் இந்த உலகத்துக்கு வந்தேன், வந்ததுக்கான ஒரு காரணம் இருக்கும்ல அப்படின்னு சொல்லி யோசிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. வந்தோம் வாழ்ந்தோம் போனோம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் யார் மனசுலலாம் நான் இந்த உலகத்தில் வந்ததுக்கு ஒரு காரணம் இருக்கும், அது என்ன காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்க ஆசைப்படுறாங்களோ அவங்க தான் அவங்க லைஃப்பில் சில விஷயங்களை தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தேடும்போது சில விஷயங்கள் வந்து நமக்கு நம்ம முன்னோர்கள் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதுதான் அதில் ஒரு முறை தான் தியானம், யோகா அப்படின்றது. புத்துயிர் அப்படின்னு சொல்கிறோம்ல, நம்ம லைஃப்பை வந்து டிரான்ஸ்ஃபார்மிங் ஃபோர்ஸாக நம்மளால் தியான முறையை யூஸ் பண்ணிக்க முடியும். இன்றைக்கி நம்ம பிராணா ரீஹாபிலிட்டேஷன் சென்டரில் தியான முறை வந்து பிராணா தியான முறை அப்படின்றத இன்னைய விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 மந்த்ஸாக இந்த தியானம் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம் நம்ம சென்டரில். இந்த தியானம் வந்து கிட்டத்தட்ட இப்போ நான் வந்து ஏன் இந்த தியான முறையை உருவாக்கணும், ஒரு அலோபதி உங்கள் மனசில் இப்போ ஒரு கேள்வி வந்திருக்கும், அலோபதி டாக்டர் தானே எதுக்கு தியானம் பண்ணுறதுக்கு சஜஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். ஆக்சுவலாக நம்ம வந்து அம்மாவோட கருவறையில் இருக்கும்போது, கர்ப்பப்பையில் இருக்கும்போது நம்ம எல்லாருமே மெடிடேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஒன்ஸ் நம்ம இந்த வெளி உலகத்துக்கு பிறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த 5 சென்சஸ் வழியாக சில விஷயங்களை உள்வாங்குறோம். அது மூலியமாக நம்ம வாழ்க்கையை வாழ்கிறோம். ஆக்சுவலாக நம்ம லைஃப்பில் உள்ள ஹேர்டல்ஸ் எல்லாம் போக்கி ஒரு பாசிட்டிவாக நம்ம லைஃப்பை கொண்டு போகிறதுக்கு இந்த மெடிடேஷன் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த மெடிடேஷன் முறை இன்றைக்கி உங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் கொடுக்க சொல்கிறேன். இதை நீங்கள் ஜஸ்ட் இப்போ படிக்க வேண்டாம், உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க. நான் இதோட ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோ மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். தியானம் அப்படின்றது நீங்கள் ஃபிசிக்கல் லெவலில் இருந்தாலும் சரி, நம்மளோட மைண்ட் லெவலில் மாற்றங்கள் கொண்டு வரணுன்னாலும் சரி, இல்லை நம்மளோட இமோஷன்ஸை ஸ்டேபிளாக வச்சுக்கணுன்னாலும் சரி, எல்லாத்துக்குமே தியானம் தான். இந்த தியானத்தினால நம்ம வந்து கிடைக்கிற விஷயங்களை நம்மளோட கற்பனையில் கூட நம்ம நினச்சி பார்க்க முடியாது. இப்படி தான் இருக்கும் அப்படின்றத நம்ம அசியூம் பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி நமக்கு கிடையாது. ஆனால் இப்போ மாடர்ன் சயின்ஸில் ஒரு நியூராலஜிஸ்டாக இந்த மெடிடேஷனால் நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்றத ஒரு 5 பெனிஃபிட்ஸ் மட்டும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம அனிமல்ஸ்லேருந்து தான் நம்ம ஹியூமன்ஸாக கன்வெர்ட் ஆனோம். ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான் எல்லாமே. நமக்கு வந்து பிரெயினில் 4 லோப்ஸ் இருக்குது. ஆனால் அனிமல்ஸ்க்கும் ஹியூமன்ஸ்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால் ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ் அப்படின்ற கார்டெக்ஸ் தான் டிஃப்ரென்ஸு. இந்த ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸை வச்சு தான் நம்ம இந்த விஷயத்தை செய்யலாம், செய்யக்கூடாது, இந்த நேரத்தில் இதை செய்யலாம், ஜட்ஜ்மெண்ட்டு, க்ரியேட்டிவிட்டி, டிசிஷன் மேக்கிங்கு, நம்மளோட காக்னிஷன், ஹையர் காக்னிட்டிவ் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஹையர் காக்னிட்டிவ் ஃபங்க்ஷன்ஸ் ஹியூமன்ஸ்க்கு மட்டும்தான் உண்டு, வேறு எந்த ஜீவராசிகளுக்கும் கிடையாது. ஸோ இந்த ஹையர் காக்னிட்டிவ் ஃபங்க்ஷன்ஸ் வந்து எங்கே இருக்குன்னா ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸில் இருக்குது. அனிமலோட பிரெயினுக்கும் நம்ம பிரெயினுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ் நமக்கு நல்லா டெவலப் ஆயிருக்கும், அனிமல்ஸ்க்கு கம்மியாக தான் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு விஷயத்தை நம்ம உள் வாங்குறோம் அப்படின்னா அது 5 சென்சஸ் வழியாக பிரெயினில் ஒவ்வொரு லோபுக்கும் போய் ப்ராசஸ் ஆகி பிரெயின் அதை இன்டகிரேட் பண்ணி ஒரு டேட்டா பேஸாக வச்சுக்கிட்டே இருக்கும். நம்ம லைஃப்பில் என்னைக்கு நமக்கு அந்த விஷயம் தேவையோ அதை எடுத்து கொடுக்கும். இதுதான் நம்மளோட பிரெயினோட ப்ராசஸிங் கெப்பாசிட்டி. இப்போ இந்த மெடிடேஷன் பண்ணுறனால நம்ம பிரெயின்குள்ளே என்ன நடக்குது அப்படின்னா ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் உள்ள கிரே மேட்டர் திக்காகுது. அடுத்தது இன்னொரு ஏரியா ஹிப்போ கேம்பஸ்னு சொல்லுவோம். இந்த ஹிப்போ கேம்பஸ் தான் மெமரிக்கான ஏரியா. இந்த ஹிப்போ கேம்பஸில் உள்ள கிரே மேட்டரும் திக்கன் ஆகுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இது ரெண்டும் தான் நம்மளோட லைஃபுக்கு ரொம்ப தேவையான இடம். ஹிப்போ கேம்பஸ் மெமரி, ஞாபக சக்திக்கு. இப்போ ஞாபக சக்தி இல்லைன்னா நம்ம லைஃப்பில் எதையாவது ஒரு விஷயத்த செய்ய முடியுமா? கண்டிப்பாக செய்ய முடியாது. அதே மாதிரி இந்த ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ் சொன்னேன் பார்த்தீங்களா, அதுதான் அன்பு, கருணை, நம்மளோட எம்பத்தி, கம்பேஷன். இப்போ ஒருத்தங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா அதை நம்ம கஷ்டமாக பார்த்து சில பேர் ஓடி போய் உதவி பண்ணுவாங்க. ஸோ இந்த கம்பேஷன் வர்றது எங்கே இருந்ததுன்னா நம்ம ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ்லேருந்து தான். நமக்கு பிரெயினில் வந்து தேவையில்லாத ஒரு இடம் இருக்குது, அது amygdala. amygdala தான் நமக்கு இந்த பொறாமை குணம், பகை உணர்வு, கோபம், எரிச்சல், ஒருத்தங்கக்கிட்ட போய் சண்டை போடுறது, பழி வாங்குறது, இது எல்லாத்தையும் கொடுக்குற ஏரியா எதுன்னா amygdala.
இந்த 5 சென்சஸும் பிரெயினில் போய் ப்ராசஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே அமிக்டலாவுக்கு போயிடும். அது ஒரு இன்டைரக்ட் சர்க்கியூட் இருக்குது, தலாமோ amygdala சர்க்கியூட்டுன்னு சொல்லுவோம். அது பிரெயினில் போய் ஒரு கிரிட்டிக்கலாக ஒரு அனலைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே அமிக்டலாக்கு போயிடும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் எல்லாருமே இங்கே உட்காந்துருக்கீங்க, பட்டார்னு ஒரு சத்தம் கேட்குது, இல்லை இந்த இடத்துல ஒரு நெருப்பு இதுன்னா நீங்கள் யோசிக்காமல் இந்த இடத்த விட்டு எந்திரிச்சு ஓடிடுவீங்க. உங்கள் பிரெயினில் போய் ப்ராசஸ் ஆகவே ஆகாது. கொஞ்சம் தூரம் ஓடி போயிட்டு தான் நீங்கள் யோசிப்பீங்க, நான் ஓடுறேனே எதனால ஓடுறேன்னு யோசிப்பீங்க. அதுக்கப்புறம் ஓகே இங்கே வந்து ஃபயர் ஆயிடுச்சு, இல்லை ஒரு சவுண்ட் வந்துச்சு, அதனால தான் நான் பயந்து ஓடுனேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட காக்னிட்டிவ் பிரெயின் அனலைஸ் பண்ணும். நான் ஓடுறது கரெக்டாக தப்பா அப்படின்னு ஒரு 2-3 அடி எடுத்து வச்சுட்டு தான் உங்களால் யோசிக்கவே முடியும். ஸோ இது ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன்னு இருக்குது. அது amygdala இருந்து உங்களை வந்து ஓடு அப்படின்னு சொல்லிடும். நீங்கள் கொஞ்சம் தூரம் ஓடினதுக்கு அப்புறம் தான் உங்களோட உண்மையான பிரெயினை வச்சு யோசிப்பீங்க, நான் இது ஓடுறது நியாயம் தானா, இந்த வேகத்தில் ஓடலாமா, இல்லை ஓடுறது தப்பாக நம்ம திரும்பி பார்க்கணுமா அப்படின்றதெல்லாம் யோசிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ இதுதான் ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன்னு சொல்லுவோம். இந்த ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் நம்ம கண்ட்ரோலில் கிடையாது. ஆனால் இந்த ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷனையும் நம்மளால் மாற்ற முடியும். அதுக்காக கொடுக்கப்பட்ட ஒரே ஆயுதம் தான் இந்த மெடிடேஷன். இந்த மெடிடேஷன் பண்ணும்போது நான் முதல் சொன்ன ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸும் ஹிப்போ கேம்பஸும் சைஸ் இன்க்ரீஸ் ஆகும். இந்த அமிக்டலாவோட சைஸ் குறையும். இந்த அமிக்டலாவோட சைஸ் குறையும் போது நம்ம எல்லாரையும் சமமாக பார்க்க ஆரம்பிப்போம். இது என் பொண்ணு, இவளுக்கு மட்டும்தான் நான் எல்லாமே பண்ணணும், இவங்க வேற அப்படின்னு நான் பார்க்க மாட்டேன். வசுதைவ குடும்பம் அப்படின்ற ஒரு கான்செப்டுக்குள்ள நம்ம போவோம். ஸோ இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளும் என்ன சேர்ந்தது தான். அதனால தான் முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, தனி ஒருவனுக்கு உணவில்லை என்றால் ஜகத்திலே அழித்திடுவோம். ஸோ இந்த மாதிரியான திங்கிங் ப்ராசஸ்லாம் பாரதியாருக்கு எப்படி வந்துச்சு? அவர் தன்னை மட்டுமே பார்க்கல, எல்லாரையும் சமமாக பாவிச்சார். ஸோ இந்த நேச்சர்லாம் முன்னோர்களுக்கு இருந்திருக்கு. நமக்கு இப்போ வந்து நம்மளோட வாழ்வியல் முறை மாறினால நம்ம சில விஷயங்கள்ல சிக்கி தவிக்கிறோம். இப்போ இங்கே இருக்க பேஷண்ட்ஸ்க்கு நிறைய பேத்துக்கு பய உணர்வு இருக்குது, பதட்டம் இருக்குது, ஒரு விஷயத்தை நம்ம எப்படி செய்ய போகிறோன்ற யோசனை இருக்குது, ஒரு தைரியம் இல்லாமல் லைஃப்பை லீட் பண்ணுற மாதிரியான ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டிருக்கோம். இதுக்கு காரணம் அவுட்டர் வேர்ல்டு நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. பட் நம்மளால் அவுட்டர் வேர்ல்டை மாற்ற முடியுமா? கண்டிப்பாக மாற்ற முடியாது. அது நம்ம கையில் மட்டும் இல்லை, ஒவ்வொருத்தரும் நினச்சா செய்யலாம், பட் எல்லாரும் நினைக்கணும். பட் நம்மளோட இன்னர் வேர்ல்டு, என்னோட உலகத்தை என்னால் மாற்றிக்க முடியும். என் உலகத்தை மாற்றுறதுக்கு கொடுக்கப்பட்ட ஆயுதம் தான் இந்த மெடிடேஷன், தியானம். இந்த தியானத்தின் மூலியமா நம்ம எப்படி ஒரு விஷயத்தை பார்க்குறோன்றதை மாற்றிக்க முடியும். இப்போ ஒரு விஷயம் இப்போ நடக்குது, இப்போ இங்கேயே நம்ம பூஜை பண்ணியிருக்கோம். இந்த பூஜையை நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆங்கிள் இருந்தால் பார்ப்பீங்க, எல்லாரும் ஒரே வகையாக பார்க்க மாட்டீங்க. ஸோ இந்த மெடிடேஷன் பண்ணுறது மூலியமாக நம்ம ஒரு விஷயத்தை எப்படி பார்க்குறோன்ற திறனையும் நம்மளால் மாற்றிக்க முடியும்.
ஸோ நம்ம ஃபேமிலியை தாண்டி இந்த சொசைட்டியும் நம்ம குடும்பம் தான். அந்த சொசைட்டிக்காக நம்ம சில விஷயங்கள் செய்யணும் அப்படின்ற எண்ணம் நமக்குள்ளே உருவாகணும் அப்படின்னா மெடிடேஷன் அதை நமக்கு கொடுக்கும். ஸோ அதனால் இந்த மெடிடேஷன் நீங்கள் செய்கிறனால உங்கள் பிரெயினோட ஏஜிங்கை நீங்கள் வந்து தள்ளி போடலாம். டீஜென்ரேட்டிவ் ப்ராசஸ்னு நம்ம பிரெயினில் நடந்துகிட்ருக்கோம், பாடியில் ஃபுல்லாகவே நடக்கும். பிரெயின் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணணும்னா மெடிடேஷன் பண்ணணும். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களோட ஞாபக சக்தியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு மெடிடேஷன் பண்ணணும். மற்றவங்க உங்கள்கிட்ட ஏதாவது ஒன்று சொல்கிறாங்க, அது வந்து எதிர்மறையாக சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் அதை நேர்மறையாக கன்வெர்ட் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதில் மெடிடேஷன்னால அது பாசிபிள். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பயம், பதட்டம் இதெல்லாம் சொன்னேன் பார்த்தீங்களா, இதெல்லாம் நீங்கள் ஓவர் கம் பண்ணணும்னா மாத்திரைகள் வந்து கொடுப்போம். ஒரு 6 மாதத்துக்கு தான் செரட்டோனினை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு டேப்லெட்ஸ் கொடுப்போம். ஆனால் உங்களுக்கு டேப்லெட்ஸ் கொடுக்குற அன்னைக்கே நாங்கள் இங்கே மெடிடேஷன் சொல்லித்தரோம். மெடிடேஷன், ரிலாக்ஸேஷன் டெக்னிக் இதெல்லாம் நீங்கள் அந்த மாத்திரைகளோட சேர்த்து செய்யும்போது ஒரு 6 மாதத்தில் டேப்லெட்டை நிறுத்திடலாம். மெடிடேஷன் மட்டுமே நீங்கள் ரெஸ்ட் ஆஃப் the லைஃப்பில் நீங்கள் அதை ப்ராக்டிஸ் பண்ணலாம். எல்லாரும் மெடிடேஷன் அப்படின்னா என்னன்ற ஒரு கேள்வி இருக்கும். மெடிடேஷன் அப்படின்னா நம்ம என்னவோ எண்ணங்களற்ற நிலைன்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. மூச்சை மட்டும் கவனிக்கிறதா, நிறைய டைப் ஆஃப் மெடிடேஷன் இருக்குது. ஹார்ட்ஃபுல்னஸ் மெடிடேஷன் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா மைண்ட்ஃபுல்னஸ் மெடிடேஷன், கம்பேஷனேட் மெடிடேஷன், ஏகப்பட்ட மெடிடேஷன் இருக்குது. கிட்டத்தட்ட நான் வந்து என்னோடய 12th ஸ்டாண்டர்ட்லேருந்தே யோகா, மெடிடேஷன் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணி இப்போ நியூராலஜிஸ்ட் ஆனனால கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக பிரம்ம வித்யா அப்படின்னு சொல்லிட்டு என்னோட குரு கிட்ட இருந்து நான் அதை கற்றுக்கிட்டு இருக்கேன். அதனால நான் நியூராலஜியில் படித்த விஷயங்கள் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக பிராணாயாமா, மெடிடேஷன் இதெல்லாம் பண்ணேன், கோர்ஸில் பண்ணது, அது மூலியமாக எனக்கு கிடைச்ச நாலேஜ், இது ரெண்டையும் கம்பைன் பண்ணி பேஷண்ட்ஸ்க்கு எப்படி கொடுத்தா அது வந்து அவங்களுக்கு ஒரு மீனிங்ஃபுல் லைஃபாக கன்வெர்ட் பண்ணணுன்றதை யோசித்து இதை பிராணா மெடிடேஷன் அப்படின்னு சொல்லிட்டு க்ரியேட் பண்ணியிருக்கேன். அதை தான் இன்றைக்கி பிரிண்ட் அவுட்டாக கொடுத்து கஜமுகநாதரோட பாதத்தில் சமர்ப்பணம் செய்து இந்த மெடிடேஷன் யாரோட லைஃப்லலாம் சேஞ்சஸ் பண்ணணும்னு கடவுள் நினைக்கிறாரோ அவங்களுக்கெல்லாம் போய் இது ரீச் ஆகணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இது வந்து ஆக்சுவலாக நம்ம இந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி தான் பிரிண்ட் அவுட் வந்திருக்கு. பட் இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்து 2 months ஆகுது. இந்த மெடிடேஷனுக்கு நம்ம எதுவுமே செலவு பண்ணவே தேவையில்ல. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஜஸ்ட்டு நம்ம மனசை வந்து நம்ம பண்ணணும், நம்ம லைஃப்பை வந்து ஒரு பாசிட்டிவான இடத்துல கொண்டு போய் நிறுத்தணும். என் உடல் தான் நான் வசிக்கிற இடம், இந்த உடலை பார்த்துக்கிறது தான் எனக்கு முக்கியமான ஒரு பணி இந்த உலகத்தில். என் உடம்பு நல்லா இருந்தால் மட்டும்தான் என் மனசையும் உடலையும் ஒருங்கிணைத்து என்னால் வேலை செய்ய முடியும் அப்படின்றத நினச்சி இந்த மெடிடேஷனுக்காக நீங்கள் ஒரு 15 to 20 minutes spend பண்ணாலே போதும். நான் முதல்ல சொன்ன எல்லா பெனிஃபிட்டும் சயின்டிஃபிக்காக சொன்ன விஷயங்கள். பட் இதை தாண்டி நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்கும், அது நம்மளால் கற்பனை கூட பண்ண முடியாது. அதனால இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இன்றைக்கி இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் இன்னையிலேருந்து நான் 20 minutes meditation பண்ணுவேன் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு தான் இன்றைக்கி வந்து ராக்ஃபோர்ட் நியூரோ சென்டரை விட்டு வெளியில் போகணும்னு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எஸ்பெஷலி ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே இன்னையிலேருந்து ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் எல்லாரும் நல்லா இருந்தால் தான், நீங்கள் அன்பாக இருந்தால் தான் இங்கே வர பேஷண்ட்க்கு நம்ம அன்பையும் ஆனந்தத்தையும் ஸ்ப்ரெட் பண்ண முடியும். நம்மக்கிட்ட இருக்கிற விஷயத்தை தான் மற்றவங்கள்ட்ட கொடுக்க முடியும். அதனால் இன்னையிலேருந்து நீங்கள் எல்லோரும் ப்ராக்டிஸ் பண்ணி ஒரு 45 டேஸ் கழித்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்றத ஷேர் பண்ணுங்கள். Life is all about feelings. ஃபீலிங்ஸை தாண்டி எதுவுமே இல்லை நம்ம வாழ்க்கையில். எல்லாமே மெமரிஸ் அண்ட் ஃபீலிங்ஸ் தான். ஸோ ஒரு நல்ல ஃபீலை உங்கள் உடம்புக்கு கொடுங்க. உங்கள் உடம்பு என்ன சொல்கிறன்றதை கேட்டுட்டு திருப்பி என்கிட்ட சொல்லுங்கள். Thank you so much.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர், பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு 40 நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.